ஆனா மூணாம் நாளோட நிறுத்திடுறியே, மறுபடியும் பத்தாம் நாள் தான் நான் போவேன், ஏழாம் நாள் தான் போவேன், அதுக்கு இடையில போக மாட்டேன்னு இருக்குல்ல. அப்போ பெத்தவங்களுக்கோ இல்லை உன் குடும்பத்தாருக்கோ நீ செய்யற மரியாதையை பார்த்துக்கோ, எந்த லட்சணத்தில் இருக்குன்ட்டு. ரெண்டுமே தப்பு. அது தப்புன்னா என்ன சொல்றது, சாப்பிடலாம், வைக்கலாம், ஆனா இதுதான் கட்டாயமா வைக்கணும்னு சொல்லப்படுது இல்லையா? சுண்டலும் பேரிச்சம்பழம் தான் கட்டாயமா கொடுத்தாகணும் ஜியாரத்துக்குன்னு. அப்படி கிடையாது. சில பேர் வந்து ஏழாம் நாள் தாங்க நாங்க ஓதுவோம், எங்களுக்கு பத்தாம் நாள் கிடையாதுங்கிறாங்க. இல்ல முஸ்லீம்கள் தான். இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய islam எப்படி எல்லாம் கூறு போடப்பட்டிருக்குங்கிறது நம்ம சிந்திக்கிறதுக்காக தான் இந்த விஷயமே பேசிட்டு இருக்கிறோம். எப்ப நீ ஒரு அமல் செஞ்சு அதுக்கான நன்மையை உன்னுடைய குடும்பத்தாரா இருந்தாலும் சரி அல்லது வேறு நபராக இருந்தாலும் சரி, எப்ப அடுத்தவருக்கு அதை எத்தி வச்சிருவியோ அந்த நன்மை ஓதுன நன்மை எவ்வளவோ அந்த நன்மை அவருக்கு கொடுக்கப்பட்டும். அதே அளவுக்கு இரண்டு மடங்கு நன்மை உனக்கு கொடுக்கப்படும். இஸ்லாத்தில் வணக்க வழிபாடுகள் தான் உண்டே தவிர சடங்கு சம்பிரதாயங்கள் இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. கறி சாப்பிடவே கூடாது. மூத்தா போன நாள்ல இருந்து பத்தாம் நாள் ஃபாத்தியாவுல அந்த கறி போடுறாங்களே அது வரைக்கும் கறி சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு தவறான கொள்கை இருக்கு. இதுவும் இஸ்லாத்தில் கிடையாது. விருந்து போடுறோம்ல, விருந்துலயே மிக மோசமான விருந்து நான் சொல்ல நபிசான் சொன்னது, ஏழைகளை ஏழைகளை ஒதுக்கிவிட்டு அழைக்காமல் அல்லாஹ்விற்கும் அடியாருக்கும் இடையிலே ஒருபோதும் இடைத்தரகர் தேவையில்லை. இப்ப எங்க வந்துட்டா? இருபதாம் நாள் ஃபாத்தியா முடிஞ்சா அடுத்த ஃபாத்தியா எது? முப்பதாம் நாள் ஃபாத்தியா. இந்த முப்பதாம் நாள் ஃபாத்தியா ஃபாத்தியா ஓதக்கூடாதாமா? முப்பதாம் நாள் ஃபாத்தியா, ஆனா முப்பதாம் நாள் ஃபாத்தியா ஓதக்கூடாது. புரியுது? அதாவது எப்ப முப்பதாம் நாள் ஃபாத்தியாப்பா, ஆனா முப்பதாம் நாள் ஃபாத்தியா ஓதக்கூடாது. அப்புறம் என்னதான் செய்யணுங்க? முப்பதாம் நாள் ஃபாத்தியான்னா சாப்பாடாக்கி ஒரு தட்டு நிறைய சாப்பாடு வச்சு அந்த தட்டு சாப்பாடு, அதுவும் குஸ்காவாத்தான் இருக்கணும், குருமாவாத்தான் இருக்கணும். சில பேர்ல குஸ்கா குருமா போடணும், அந்த தால்ச்சா தான் போடணும். போட்டு என்ன பண்ணுவாங்க, தட்டு நிறைய போட்டு யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஃபாத்தியா ஓதணுமா? முப்பது நாள் ஃபாத்தியா ஒரு பாசம் சாப்பாடு மட்டும் ஆக்கி கொடுத்தது, இதுக்கு பேர் முப்பது நாள் ஃபாத்தியா. இப்படி இருக்கானா? இப்படி இல்லை. நீ ஒரு தட்டு இல்ல பத்து தட்டு கொடு. அதான ஒரு தட்டு கஞ்ச பிசனை இருக்கணும். உன்னால சக்தி இருக்குன்னா ஒரு பத்து கிலோ போட்டாக்கு ஆக்கி அந்த அன்னைக்கு எல்லாத்துக்கும் விருந்து போடு, இல்ல மத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் ரோட்டோட உட்காந்துருக்க கொடு, இல்ல பக்கத்துல இருக்கவங்களுக்கு கொடு. ஒரே ஒரு தட்டு சோறு தான் கொடுக்கணும். இஸ்லாத்துல இல்லை இதெல்லாம். இஸ்லாத்துல இல்லாத எத்தனை கட்டுக்கதைகள், வதந்திகள், மூட நம்பிக்கைகள் இதெல்லாம் போட்டு இஸ்லாத்தை வேற ஒரு கோணத்துல ஆக்கி வச்சிருக்காங்க. இப்ப islam வெளிப்படையா தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இஸ்லாத்துல ஒரு இருபது சதவீதம் தான் இஸ்லாமியுடைய இஸ்லாத்தினுடைய அசல் விஷயங்கள். மீதி எண்பது சதவீதம் இல்லாத பழக்க வழக்கங்களாக திரை போடப்பட்டுருச்சு. அதை பார்த்துதான் என்ன பண்றாங்க நம்மளுடைய மாற்று மத சகோதரர்கள், இதுதான் islam அப்படின்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அசல் islam இங்க வெளியவே தெரியறது இல்லை. அப்ப அந்த அடிப்படையில என்ன இல்லை, முப்பது நாள் ஃபாத்தியா ஓதணும், ஆனா ஃபாத்தியா ஓதக்கூடாது, தட்டு நிறைய சாப்பாடு கொடுக்கணும், இது தனியா தராங்க, இதுவும் இல்லை. அடுத்து ரொம்ப முக்கியமானது நாற்பது நாள் ஃபாத்தியா, சரியா? தடபுடலான விருந்து இதுதான் இருக்குது. இப்ப இதுல இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, மௌத்தா போயிட்டாங்கன்னா அந்த வீட்டுல சில பேர் என்ன சொல்றாங்க, நாற்பதாம் நாள் ஃபாத்தியா முடியிற வரைக்கும் புது துணி போடக்கூடாதாமா. இடையில ஈது பெருநாள் வந்தாலும் சரி, ஈது அல்ஹா வந்தாலும் சரி, ஈதுல் ஃபித்ர் வந்தாலும் சரி, என்ன பண்ணக்கூடாது, நீ கொண்டாடக்கூடாது, நீ புது துணி போடக்கூடாது. இஸ்லாத்துல அப்படி இல்லை, இஸ்லாத்துல அப்படி இல்லை. இதை வேற ஒரு பழக்கமாக்கி வச்சிருக்காங்க. அதே போல இந்த புது துணி உடுத்தக்கூடாதுன்னு சொல்லிருக்கோம்ல, புது பாத்திரம் வாங்க மாட்டேங்குவாங்க, புதுசா வேற எதுவும் செய்ய மாட்டேங்குவாங்க. இதெல்லாம் என்ன இல்லை, இஸ்லாத்துல இல்லாத ஒன்று. சரி, மறுபடியும் நாற்பது நாள் ஃபாத்தியா வந்துடும். என்ன அந்த மெயினான விஷயம் சொன்னேன் இல்லையா? இப்ப இந்த நாற்பது நாள் ஃபாத்தியா ஓதலாமா, அதுல நாற்பது நாள் கணக்கு அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை. Allah சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனுஷனை படைக்கும் போது முதல்ல தாயின் கருவறையில தகப்பனுடைய விந்து துளியாக நாற்பது நாள் அது இருக்கும். அதன் பிறகு இரத்த கட்டியாக மாறும். அப்புறம் மீதி ரெண்டாவது நாற்பது நாள், மூன்றாவது நாற்பது சதை பிண்டமாக மாறும். இப்படி ஒவ்வொரு நாற்பது நாளுக்கும் ஒவ்வொரு தடவை என்ன பண்றான், மனித உருவாக்கத்தினுடைய மாறுபாடு அங்க நடக்குது. அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க Allah வந்து நோன்பு இருக்க சொன்னா அவங்கள அல்லாஹ்வுடைய தஜல்லியை வெளிக்காட்டுறதுக்கு, அவங்க Allah தரிசிக்க வர்றதுக்கு முன்னாடி அந்த இதை அப்ப வந்துட்டு முப்பது நாள் நோன்பு வைக்க சொல்லியிருந்தா Allah மூசா முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு அந்த சினாய் மலைக்கு போய் அல்லாஹ்வை சந்திக்க போகும்போது மிஸ்வாக் செஞ்சாங்க, அதாவது பல்லு விளக்குனாங்க. அது பல்லு விளக்குனா காரணம் என்னன்னா, துர் நோன்பாளி வந்து சாப்பிடாம இருந்தோம்னா இப்ப நாமளே ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம வாயில துர்நாட்டம் வந்துடும். அப்ப நோ முப்பது நாள் நோன்பு வச்சிருக்காரு. இப்ப இருக்கிற மாதிரி இஃப்தார் செய்யற நோன்பு எல்லாம் இல்ல, சரியா? ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் இஃப்தார் செய்யணும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் வந்து என்ன பண்ணுவோம், இஃப்தார் செய்யணும். இப்ப இஃப்தார்னா மறுநாள் மறுபடியும் இஃப்தார் தான், சஹர் கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது இப்ப நபிஸ்லாசனுடைய உம்மத்துக்கு நமக்கு தான் சஹர் இஃப்தார். முந்தைய நபிமாருடைய நோன்புகளை வெவ்வேறு ஒவ்வொரு வாரம் வெவ்வேறு மாதிரி இருந்துச்சு. அப்ப அந்த அடிப்படையில முப்பது நாட்கள் பட்டினியா இருந்ததன் காரணமாக என்ன இருக்கும், வாயில அந்த வாடை வந்தது. அந்த வாடை Allah முன்னாடி வரக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, மிஸ்வாக் செஞ்சுட்டாங்க, பல் விளக்கிட்டாங்க. Allah வந்து பார்த்தான், மிஸ்வாக் செஞ்சா இல்ல இல்ல, Allah இடத்துல நமக்கு நபிசா சொல்லிருக்காங்க, நோன்பாளியின் வாயிலிருந்து வரக்கூடிய துர்வாடை Allah இடத்துல கஸ்தூரியை விட மிக மேலானதுன்னு. அப்ப Allah சொன்னா இல்ல, நீங்க மறுபடியும் போய் பத்து நாள் நோன்பு வச்சுட்டு மிஸ்வாக் செய்யாம வாங்க அப்படின்ட்டு. அப்ப அது முப்பது நாற்பதாக பூர்த்தியாக்கப்பட்டுச்சு. அதே போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நாற்பது நாள் என்ன பண்றாங்க, மீன் வயிற்று இருந்து வெளியாயிருக்காங்க. இப்படி பல அதே போல நபிமார்கள் எல்லாருக்கும் நாற்பதாவது வயசுல தான் என்ன பண்ணிட்டு இருக்கு, நுபுவத்து கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு சில நபிமார்களை தவிர. சரியா? அப்ப அப்படி இருக்கும்போது இங்க எல்லாமே இந்த நாற்பதுங்கிறதுல நெருக்கமா இருக்கு இல்லையா? அதை ஞாபகமூட்டும் விதமாக, அதை ஞாபகம் ஊட்டும் விதமாக அந்த பழக்கத்தின் அடிப்படையில இந்த நாற்பதாவது நாள் ஃபாத்தியா ஓதுறது நம்ம வழக்கமா வச்சிருக்கிறோம். தப்பில்லை, ஓதுங்க. நாற்பது நாள் இந்த அடிப்படையில தான் இது பண்ணும். பர்டிகுலரா நாற்பது நாள் ஓதியாகணும் அப்படி இல்லை, இதுதான் காரணம். இந்த இந்த எண்ணத்துல அங்க செய்யப்படுது. சரியா? சரியா? கட்டாயமா செஞ்சுதான் ஆகணுமா? அப்படி இல்லை.
செய்யணுமா? செஞ்சுக்கணும், குற்றம் இல்லை. ஆனா என்ன செய்யணுங்கிறது தான் இருக்கு விஷயம், எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறது தான் விஷயம். என்னென்ன பண்ணிடுறீங்க அந்த அன்னைக்கு? நாற்பதாம் நாள் ஃபாத்தியானாவே கண்டிப்பா ஆடு அறுத்தே ஆகணுங்க. ஆடு அறுத்து அந்த ரூஹு போன இடத்துல ரத்தத்தை அப்படி கீழே விடணுங்க அப்படின்னு சொல்லி சிலர் சொல்றாங்க. இது என்ன பழக்கம், எங்க இருக்குன்னு தெரியல. இஸ்லாத்துல இல்லவே இல்லை இதெல்லாம். இஸ்லாத்துல கண்டிப்பா இல்லாத ஒண்ணு ஆடு அறுத்து நீங்க ரத்தத்தை ஒண்ணும். சில பேர் வந்து ஆடு அறுத்து உடம்பு அட்லீஸ்ட் ஒரு சேவலாவது வாங்கி அறுத்து விடுங்க அப்படிங்கிறாங்க. கிடையாது, இஸ்லாத்துல இப்படி கிடையவே கிடையாது. ஆடு அறுக்க வேண்டிய அந்த இது இல்லை. நீங்க கசாப்பாடு இருந்து என்ன பண்ணலாம், தாராளமா கறியை வாங்கி ஆக்கி போடலாம். இல்ல கறி சாப்பாடே இல்லாம நீங்க வெறும் வெள்ளை சோறு போ வச்சு பருப்பு குழம்பு கூட வச்சு நீங்க என்ன பண்ணலாம், போடலாம். உங்க சக்திக்கு உட்பட்ட மாதிரிதான். ஆடு அறுத்தே ஆகும்னு சொல்லி இஸ்லாத்தில் கட்டாயம் கிடையாது. அப்ப அது நீங்க செய்யறது முதல்ல தவறு, சரியா? அப்படியே நீங்க உங்களுக்கு சக்தி இருக்கு, செல்வம் இருக்கு, செய்யணும், நிறைய பேத்துக்கு விருந்து போறீங்களா போட்டுக்கங்க. ஆனா அறுத்து ரத்தம் ஊத்தி ஆகணும் கீழே அங்க, அது எங்க வேணாலும் வச்சு அறுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சு பண்ணலாம், அது கிடையாது. அதே போல நாற்பதாம் நாளைக்கு குஸ்கா எல்லாம் போடக்கூடாதுங்க, பிரியாணி தான் போடணும். இதுதான் யாரோ ஒரு சாப்பிட்றவன் தான் கரெக்டா பட்டியல் போட்டு கொடுத்துட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். நாற்பது நாள் குஸ்கா போடுறாங்க, கண்டிப்பா பிரியாணி தான் போட்டாகணும் அப்படின்ட்டு. அப்போ இதுவும் என்ன இல்லை, கட்டாயம் கிடையாது. இப்ப இதோட பெரிய என்னன்னா, நாற்பது நாளுக்கு முத இன்னைக்கு நாற்பதுன்னா முதல் நாள் நைட்டு விடிய விடிய உட்காந்து என்ன பண்ணுவாங்க, இந்த முப்பத்தொன்பதாம் நாள் ரொட்டி சுடுவாங்க. இந்த ரொட்டியில மூணு வகையான ரொட்டி இருக்குது. ஒண்ணு இனிப்பு ரொட்டி. எப்படி அந்த ரொட்டி இனிப்பா இருக்கும், இனிப்பான ரொட்டியில நாற்பதுங்க, சரியா? மெனு பார்த்துக்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. நாற்பது இனிப்பான ரொட்டி, அது மொத்தமா இருக்கணும், பெருசா இருக்கணும் மாமா. அடுத்து நாற்பது ரொட்டி தோசா ரொட்டிங்குவாங்க, சரியா? இது பேப்பர் மாதிரி மெல்லிசா இருக்கணும். இந்த ருமால் ரொட்டின்னு சொல்லுவோம்ல, அது அப்புறம் மெல்லிசா இருக்கணும், சின்னதா இருக்கணும். இது ஒரு நாற்பது ரொட்டி சுடணுங்க. இந்த மெல்லிசா இருக்கிற ரொட்டி காலையில அப்படி சூரியன் உதிச்ச உடனே உதிக்கும் போது விடிகாத்தால் இருக்கு இல்லையா, ஏழு மணிக்குள்ள எல்லாத்தையும் கொடுத்து சாப்பிட வர வச்சிடணுமாமா. அதுக்கு சைட் டிஷ் என்ன தெரியுமா, இந்த ஃபீர்னி இருக்குல்ல, ரவையில அந்த ஃபீர்னின்னு சொல்லுவாங்கல்ல, இது அந்த ஹீருன்னு சொல்லுவாங்க, சிலர் ஃபீர்னின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அதை வச்சு அதுல தொட்டு தான் சாப்பிடணும். அது இனிப்பான ரவை கஞ்சி, அதுல வச்சுதான் அதுதான் சைட் டிஷ், இதுதான் செய்யணும். சரி, அது நாற்பது இது நாற்பது முடிஞ்சா அடுத்து எண்பது ரொட்டி சுடணும். இது நாற்பது வீட்டுக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு ரொட்டி தான் கொடுக்கணும். அந்த ரெண்டு ரெண்டு ரொட்டிக்கு சைட் டிஷ் நாட்டு சர்க்கரை தான் வைக்கணும். நான் சொல்லல, செஞ்சிட்டு இருக்கிறத சொல்றேன். இதெல்லாம் இருக்கான்னா இல்ல. ஏன் நாற்பது ரொட்டி தான் சொல்லணும்னு என்ன இருக்கு, நானூறு ரொட்டி சுட்டு கொடு. உங்கள்கிட்ட இருக்குன்னா எல்லாத்துக்கும் இல்லாதவங்களுக்கு கொடுங்க. நாற்பது இட்லி சுட்டு கொடுங்க, எது உங்களால முடியுமோ அதை கொடுங்க. ஆனா இதுதான் செஞ்சாகணும், இது கட்டாயமா செஞ்சாகணும்னு இஸ்லாத்தின் பேரால சொல்றது தப்பு. அப்படி இஸ்லாத்துல இல்ல, அப்படி இஸ்லாத்துல இல்ல, இல்லாத ஒண்ணு. அடுத்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணுவாங்க, விடிய விடிய மௌலூது வைக்கணும். மூத்தா போனவங்க அந்த ரூகு போன அந்த வீட்டுக்குள்ள வச்சுதான் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல உட்காந்தா மௌலுது மௌலுது ஓதுற தடையில சிறப்பு சிறந்தது ஓதிக்குங்க. அது எல்லா நாளுமே ஓதுங்க, சரியா? அந்த அன்னைக்கு கரெக்டா நாற்பதாவது நாள் மட்டும்தான் ஓதணும்னு சொல்லி என்ன இருக்குது? தினசரியும் கூட மௌலிது ஓதுங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய ஸலவாத்துகள் தானே மௌலிது. அது எவ்வளவோ அளப்பரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும், அல்லாஹ்வின் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். அது நீங்க தாராளமா செய்ய, அதோட நன்மைகளை உங்களுடைய மூத்தா போனவங்களுக்கு கொடுங்க. ஆனா நீங்க ஓதக்கூடியவருடைய மனோநிலை எப்படி இருக்குது? மூத்தா போனவங்க வந்து திரும்ப வந்து பேயா பிடிச்சுக்குவாங்க, அதனால அந்த வீடுகள்ல வந்து அங்கேயே உட்காந்துருவாங்க. அவங்க ஆவியா வந்து உட்காந்துருவாங்க, பேயா வந்து உட்காந்துருவாங்க. அதனால இந்த மௌலூது ஓதுனா, இந்த மௌலூது ராத்தி வச்சா அவங்க ஓடி போயிருவாங்க. உண்மையிலேயே வரமாட்டாங்க. அது சம்பந்தமா நிறைய பாடம் நடத்தி இருக்கிறோம், சரியா? காணொலியா பாக்குறவங்க காணொலின்னு இருக்கு, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஒருபோதும் மூத்தா போனவங்க திரும்ப வரமாட்டாங்கன்னு சொல்லியிருக்கோம். சரி, அப்படியே இருந்தாலும் ஒருவேளை ஒரு பேச்சுக்கு இவங்க சொல்ற மாதிரி வர்றதா வச்சுக்கிட்டா, உங்க அம்மா அப்பா தானே, உன் உன் குடும்பத்துல இருக்கவங்க தானே, துரத்தி விடுறேன், துரத்தி விடலாமா? வரல. ஒருவேளை வந்து நீ உன் வாதப்படி உன் கணக்குப்படி உன் எண்ணப்படி வந்துட்டாங்கன்னு வச்சாலும், மூத்தா போனவங்க ஆவியா வந்து உட்காந்துருக்காங்களோ, உன்னை பெத்தவங்க தானப்பா, இல்ல உங்க தாத்தா பாட்டி தானே, இல்ல உன் புருஷன் தானே, இல்ல உன் மனைவி தானே, உன் புள்ள தானே, மோடு வச்சு நீ துரத்தி விடுறேங்கிறியே, இதுதான் அவன் பாசமா? காமெடியா இல்ல? அப்படிதான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இல்லாத விஷயங்கள் எல்லாம், இஸ்லாத்துல இல்லாத விஷயங்கள்லாம் செய்யறதுனாலதான் மாற்றார்கள், மாற்று மத சகோதரர்கள் நம்மளைய கேலியாக பார்க்கக்கூடிய நிலை, அவல நிலை. இன்னும் இஸ்லாத்துல எழுபத்தி மூணு கூட்டமா பிரிஞ்சிருவாங்கன்னு சொன்னாங்க நபிசாச என்னுடைய உம்மத்துகள். அதுல ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்துக்கு போகும், அது நானும் என்னுடைய தோழர்களும் இருக்கக்கூடியன்னு சொன்னாங்க. அப்ப அந்த சுன்னத் வல் ஜமாத்துடைய அந்த ஒரு கூட்டத்தை தவிர மீதி எல்லா கூட்டமும் நம்மளை பார்த்து பரிகாசம் செய்யக்கூடிய நிலை வர்றதுக்கு காரணம் இத்தனை அனாச்சாரங்களும் இல்லாத ஒன்றை இருப்பதாக இஸ்லாத்தின் மீது கட்டு கட்டுறனால, இட்டு கட்டுறனால அவங்க நம்மளை கிண்டல் கேலி பேசக்கூடிய நிலைமைக்கு ஆளாகிறார்கள். அப்ப இஸ்லாத்துக்கு களங்கத்தை ஏற்படுத்துறோம், அப்படித்தானே? அப்ப யாரோ தெரியாம ஏதோ சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க, இது இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று. உங்களுடைய இப்போ இன்னைக்கு எல்லா ஊர்களையும் அல்லாஹ்வுடைய கிருபையில பள்ளிவாசல் மிகச்சிருக்குது, நிறைய ஆலிம்கள் இருக்காங்க, தீன் நிறைய ஓரளவுக்கு வேகமா பரவி இருக்கு, நிறைய பேருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஒரு ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போங்க, முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ஒரு பெரிய ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல ஒரு ரெண்டு மூணு பள்ளிவாசல்கள் தான் இருக்கும். ஆலிம்களே ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க. அத்தனை பேத்துக்கு பத்தாது இல்ல போய் அவங்களுக்கு சொல்றதுக்கு, அந்த தீன் போய் சேர்றதுக்கு. அதனால அந்த ஊருக்குள்ள அந்த தெருவுக்குள்ள யார் வயசானவங்களா இருக்காங்களோ, முஸ்லீமா இருப்பாங்க, பள்ளிவாசலவங்க போயிருக்க மாட்டாங்க. அப்ப அவங்கள இருக்கக்கூடிய வயசானவங்க, முதியவங்களா இருக்கக்கூடியவங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் இஸ்லாமிய சட்டம் நினைச்சு ஃபாலோ பண்ணி இப்ப வரைக்கும் எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இத்தனை அனாச்சாரங்கள் இப்ப நம்ம சொன்னது. அது அனாச்சாரங்கள் சொல்றது இல்லாத ஒண்ணு. ஆஹ் நிறைய மாறிட்டாங்க, நிறைய விஷயங்கள் இப்ப மாற்றம் வந்துருச்சு. ஆனா இன்னும் இது போன்ற, ஏன்னா மூத்தாகிறதுக்கு சென்டிமெண்டான ஒரு விஷயம் இல்லையா, அவங்களுக்கு அது என்ன சொல்றது, விருப்பம் இருக்குதோ இல்லையோ, இருந்தாலும் குடும்பத்திற்கும் எல்லாரும் சொல்றாங்கிறதுக்கோசரம் பல வீடுகள்ல இதெல்லாம் நடக்குது. ஆனா இது இஸ்லாத்துல இல்லை. இதெல்லாம் சொன்னவங்க யாரு? நம்மளுடைய விபரம் தெரியாத, அறிவில் குறைந்த, தீனுடைய இஸ்லாத்தினுடைய ஞானம் இல்லாத வயோதிகள் சொல்லி வைத்த வாய் வழிமுறை. வாயில சொல்லிவிட்ட ஒரு வழிமுறைகள், அவங்க உங்களுக்கு பிடிச்சது அவங்கவுங்க சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இது அல்ல islam, islam இது அல்ல. அந்த அடிப்படையில இன்ஷா Allah நம்மளுடைய வீடுகள்ல நம்முடைய குடும்பத்தார்கள், நம்மளுடைய முன்னோர்கள் மௌத்தா போனவங்களுக்கு என்ன பண்ணலாம்? அதிகமாக quran திலாவத் செய்யலாம். quran ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சூறாக்கள் என்ன தெரியுமோ அதெல்லாம் ஓதி ஹதியா செய்யலாம். தஸ்பீஹாத்துகள் ஓதி ஹதியா செய்யலாம். இன்னும் சதக்காக்கள் செய்து அந்த நன்மைகளை அவர்களுக்கு எத்தி வைக்கலாம். அப்ப தினசரி அவர்களுக்காக துவா செய்யணும். உங்களுடைய முன்னோர்களுக்காக என்ன பண்ணணும்? தினசரி அவர்களுக்காக துவா செய்யறது நம்ம மேல கடமை. புரியுதா? Allah quran ல சொல்லுவான் இல்லையா, ஆஹ் ரப்பனா ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்ப யானா சகீரா. எங்களுடைய ரப்பே, எங்கள் பெற்றோர் இருவர் மீது என்ன பண்ணு, நீ ரஹமத் செய்வாயா. எது மாதிரி நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது அவங்க மேல கருணை செஞ்சாங்கல்ல, ரஹமத் செஞ்சாங்கல்ல, அருள் புரிஞ்சாங்கல்ல, அது போல நீ அவங்க மேல கருணை புரிவாயாக, இரக்கம் காட்டுவாயாகன்னு நம்மளையே இப்படி பெற்றவங்களுக்காக துவா செய்ய நல்லாவே நமக்கு சொல்லி கொடுத்துருக்கான். அந்த அடிப்படையில நாம நம்மளுடைய முன்னோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் துவா செய்வதில் துவா செய்வது கடமை. புரியுதா? துவா செய்வது குற்றம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. துவா செய்வது கடமை. அவர்கள் ஈசால் சவாப் செய்வது கடமை தான். ஆனா இது போல இல்லாததெல்லாம் அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிலிஸ்டி ஒரு நேரம் சொன்னோம்ல, இதெல்லாம் செய்யறது தான் தப்பு. அப்படி எல்லாமே சரியான முறையில செய்யுங்க. இன்ஷா Allah Allah சுப்ஹானஹு வ தஆலா அது போன்றது ஒரு நல்ல ஒரு விளக்கத்தை விளங்கக்கூடிய மக்களாக விளங்கி நம்முடைய முன்னோர்களுக்கும் நம்ம வீட்டில் மரணித்து விட்ட மூத்தாக்களுக்கும் ஹதியாக்களை, அன்பளிப்புகளை அமல்களின் மூலமாக நற்கூலிகளை அவர்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாக Allah நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. Allah சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்தைகளையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய அவுலியாக்களாக அஹ்லுல்லாக்களாக பொருந்தி கொண்டு அவன் இருக்கும் காலமெல்லாம் அவனுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் Allah சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.